Hello friends, TNPSC சிலபஸில் இருக்கிற ஒரு டாபிக் தான் இப்போ பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா சிறுபஞ்சமூலம். சிறுபஞ்சமூலம் பற்றி தேவிரா புக்கில் இருக்கிற கண்டென்ட்டும் ப்ளஸ் previous year கொஸ்டினும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். தேவிரா புக்கில் என்ன கண்டென்ட் இருக்குன்னு ஃபஸ்ட்டு பார்க்கலாம். சிறுபஞ்சமூலம் மருந்தால் பெயர் பெற்ற நூல் சிறுபஞ்சமூலம். பஞ்சம் என்றால் ஐந்து என்று பொருள், மூலம் என்றால் வேர் என்று பொருள். வேரால் பெயர் பெற்ற நூல் எதுனா சிறுபஞ்சமூலம். ஐந்து வேர்களாவன கண்டங்கத்திரி வேர், சிறுவழுத்துணை வேர், சிறுமல்லி வேர், பெருமல்லி வேர், சிறு நெருஞ்சி வேர். ஐந்து வேர்கள் என்னன்னா கண்டங்கத்திரி வேர், சிறுவழுத்துணை வேர், சிறுமல்லி வேர், பெருமல்லி வேர், சிறு நெருஞ்சி வேர். இதோட ஆசிரியர் வந்து யாருன்னா காரியாசான். இவர் வந்து ஒரு சமணர். மொத்தம் 102 பாடல்கள் உள்ளன. தோல் கன்றை காட்டி பசுவை கறக்கும் வழக்கம் கொடியது என்று கூறுகிறது. இந்த நூல் வந்து எதை பற்றி கூறுது அப்படின்னா தோல் கன்றை காட்டி பசுவை கறக்கும் வழக்கம் கொடியது என்று கூறுகிறது. சிறுபஞ்சமூலம் மருந்தால் பெயர் பெற்ற நூல் சிறுபஞ்சமூலம். பஞ்சம் என்றால் ஐந்து என்று பொருள், மூலம் என்றால் வேர் என்று பொருள். வேரால் பெயர் பெற்ற நூல் எதுனா சிறுபஞ்சமூலம். ஐந்து வேர்களாவன கண்டங்கத்திரி வேர், சிறுவழுத்துணை வேர், சிறுமல்லி வேர், பெருமல்லி வேர், சிறு நெருஞ்சி வேர். சிறுபஞ்ச மூலத்தின் ஆசிரியர் யாருன்னா காரியாசான், சமணர். மொத்தம் 102 பாடல்கள். தோல்கன்றை காட்டி பசுவை கறக்கும் வழக்கம் கொடியது என்று கூறுகிறது. இப்போ அடுத்து மேற்கோள்கள் பார்க்கலாம். நூற்று இயைந்த சொல்லின் வனப்பே வனப்பு சிறுபஞ்சமூலம். நூற்று இயைந்த சொல்லின் வனப்பே வனப்பு சிறுபஞ்சமூலம். பேதைக்கு உரைத்தாலும் செல்லாது உணர்வு சிறுபஞ்சமூலம். பேதைக்கு உரைத்தாலும் செல்லாது உணர்வு சிறுபஞ்சமூலம். அடுத்து previous year Question பார்க்கலாம். Syllabustopic இருக்கிற அறநூல்கள், இதில் வந்து சிறுபஞ்சமூலம் தான் இப்போ பார்க்க போகிறோம். ஐந்து சிறிய வேர்கள் என்ற பொருள் கொண்ட நூல் எது? சிறுபஞ்சமூலம்.
ஐந்து சிறிய வேர்கள் என்ற பொருள் கொண்ட நூல் எதுனா சிறுபஞ்சமூலம். சிறுபஞ்சமூலம் என்பதில் பஞ்சமூலம் என்பது எதை குறிக்கிறது? ஐந்து வேர்கள். சிறுபஞ்சமூலம் என்பதில் பஞ்சமூலம் என்பது எதை குறிக்கிறது? ஐந்து வேர்கள். சிறுபஞ்சமூலம் என்ற நூலை இயற்றிய ஆசிரியரின் சமயம் சமண சமயம். சிறுபஞ்சமூலம் என்ற நூலை இயற்றிய ஆசிரியரின் சமயம் சமண சமயம். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றாகிய சிறுபஞ்சமூலத்தில் கூறப்படாத மூலிகை தாவர வேர். தூதுவளை பற்றி சிறுபஞ்சமூலத்தில் இருக்காது. அதில் இருக்கிற வேர்கள் வந்து கண்டங்கத்திரி வேர், சிறுவழுத்துணை வேர், நெருஞ்சி வேர், இது மூணு தான் சிறுபஞ்சமூலத்தில் இருக்கும். பொருத்தமான விடை தேர்ந்தெடு. சிறுபஞ்சமூலம். சிறுபஞ்சமூலங்கிறது அற இலக்கியம். குடும்ப விளக்கு தற்கால இலக்கியம். சீவக சிந்தாமணி காப்பிய இலக்கியம். குறுந்தொகை சங்க இலக்கியம். சிறுபஞ்சமூலம் அற இலக்கியம், குடும்ப விளக்கு தற்கால இலக்கியம், சீவக சிந்தாமணி காப்பிய இலக்கியம், குறுந்தொகை சங்க இலக்கியம். அடுத்து பொறுத்துக. திரிகடுகம். திரிகடுகம் வந்து யார் இயற்றினதுன்னா நல்லாதனார். ஆசாரக்கோவை பெருவாயின் முள்ளியார். பழமொழி 400 முன்றுறை அரையனார். சிறுபஞ்சமூலம் காரியாசான். திரிகடுகம் நல்லாதனார். ஆசாரக்கோவை பெருவாயின் முள்ளியார். பழமொழி 400 முன்றுறை அரையனார். சிறுபஞ்சமூலம் காரியாசான். பொறுத்துக. நூல் ஆசிரியர் பெயர். திரிகடுகம் நல்லாதனார். சிறுபஞ்சமூலம் காரியாசான். ஏலாதி கணிமேதாவியார். நான்மணிக்கடிகை விளம்பி நாகனார். திரிகடுகம் நல்லாதனார். சிறுபஞ்சமூலம் காரியாசான். ஏலாதி கணிமேதாவியார். நான்மணிக்கடிகை விளம்பி நாகனார். பொருந்தாத இணையை கண்டறி. ஞானரதம் கல்கி, இதுதான் பொருந்தாதது. இதில் சிறுபஞ்சமூலத்தை பற்றி என்ன கொடுத்துருக்காங்கன்னா, சிறுபஞ்சமூலம் இதோட ஆசிரியர் யாருன்னா காரியாசான். காரியாசான் டேஸ் ஒரு சாலை மாணாக்கர் ஆவார். கனி மேதாவியார். காரியாசான் டேஸ் ஒரு சாலை மாணாக்கர் ஆவர். கனி மேதாவியார்.
பட்டியல் ஒன்றில் உள்ள சொற்றொடரை பட்டியல் இரண்டில் உள்ள தொடர்களுடன் பொருத்தி குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்வு செய். இது ஒரு சிறுபஞ்சமூலம் பாட்டு. கண்வனப்பு கண்ணோட்டம், எண்வனப்பு இத்துணையாம், பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல், கால்வனப்பு செல்லாமை. கண்வனப்பு கண்ணோட்டம், எண்வனப்பு இத்துணையாம், பண்வனப்பு கேட்டார் நன்றென்றல், கால்வனப்பு செல்லாமை. கண்டங்கத்தரி, சிறுவழுத்துணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகிய 5 மூலிகையின் எப்பகுதி உடல் நோயை தீர்ப்பன? வேர். கண்டங்கத்தரி, சிறுவழுத்துணை, சிறுமல்லி, பெருமல்லி, நெருஞ்சி ஆகிய 5 மூலிகையின் எப்பகுதி உடல் நோயை தீர்ப்பன? வேர். பொருத்துக. திரிகடுகம் நல்லாதனார், ஏலாதி கணிமேதாவியார், நான்மணிக்கடிகை விளம்பிநாகனார், சிறுபஞ்சமூலம் காரியாசான். திரிகடுகம் நல்லாதனார், ஏலாதி கணிமேதாவியார், நான்மணிக்கடிகை விளம்பிநாகனார், சிறுபஞ்சமூலம் காரியாசான். கண்வனப்பு கண்ணோட்டம், கால்வனப்பு செல்லாமை இடம்பெற்றுள்ள நூல் சிறுபஞ்சமூலம். கண்வனப்பு கண்ணோட்டம், கால்வனப்பு செல்லாமை இடம்பெற்றுள்ள நூல் சிறுபஞ்சமூலம். சிறுபஞ்சமூலத்தில் கடவுள் வாழ்த்துடன் எத்தனை வெண்பாக்கள் உள்ளன? 97. சிறுபஞ்சமூலத்தில் கடவுள் வாழ்த்துடன் எத்தனை வெண்பாக்கள் உள்ளன? 97. கீழ்காணும் கூற்றுகளில் பொருத்தமில்லாததை கூறுக. ஒன்று மட்டும் பொருத்தமற்றது. பெருமுத்தரையர் பற்றிய குறிப்பு நாலடியாரில் உள்ளது, பழமொழியிலும் இடம்பெற்றுள்ளது. இது மட்டும் தவறானது. சரியானது கபிலர் பாடிய அறநூல் இன்னா 40. நான்மணிக்கடிகையில் உள்ள 100 பாடல்களும் 4 4 கருத்துக்களை கொண்டு இயங்குவது. அம்மை என்னும் வனப்பின் பார்ப்படும் காரியாசான் இயற்றிய நூல் சிறுபஞ்சமூலம் என்பதாகும். இதில் சிறுபஞ்சமூலத்தை பற்றி என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அம்மை என்னும் வனப்பின் பார்ப்படும் காரியாசான் இயற்றிய நூல் சிறுபஞ்சமூலம் என்பதாகும்.
சிறுபஞ்சமூலம் என்ற நூலில் கடவுள் வாழ்த்துடன் டேஸ் வெண்பாக்கள் உள்ளன. 97. சிறுபஞ்சமூலம் என்ற நூலில் கடவுள் வாழ்த்துடன் டேஸ் வெண்பாக்கள் உள்ளன. 97. கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை என உறுப்பழகு பாடியவர் காரியாசான். கண்வனப்பு கண்ணோட்டம் கால்வனப்பு செல்லாமை என உறுப்பழகு பாடியவர் காரியாசான். நூலின் 97 வெண்பாவிலும் மனநோய் போக்கும் 5 கருத்துக்கள் கொண்டது சிறுபஞ்சமூலம். நூலின் 97 வெண்பாவிலும் மனநோய் போக்கும் 5 கருத்துக்கள் கொண்டது சிறுபஞ்சமூலம்.